தெளிவான வானிலை அறிக்கை. இந்த மாத இறுதியில புயல் வரப்போகுது. அந்த புயலுக்கு Senyar அப்படின்னு ஒரு பெயர் வைக்க போறாங்கன்னு நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பேசியிருந்தோம். இப்போ அந்த புயல் வந்து உறுதியாக வரப்போகுது. அந்த சென்யாருங்கிற ஒரு பெயரை வந்து ஐக்கிய அரபு அமீரகம் தான் வைக்க போறாங்க. அது வங்கக்கடலுக்கு வரப்போது, தொடர்ந்து தமிழகத்துக்கு நெருக்கமாக வருவது போல வானிலை படங்கள் காட்டுதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ கூட அந்த வானிலை படத்தில் பார்க்கும்போது உறுதியாக புயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ள வரப்போகுது. அதனுடைய தீவிரத்தன்மை எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஆனால் அது புயலாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏற்கனவே இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் உருவாகுன்ட்டு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ அதனுடைய பாதையை தெளிவாக பார்க்கலாம், எப்படி நகருதுன்னு மட்டும் பாருங்களேன். பாருங்க, இப்போ பார்க்குறீங்க எல்லாரும், மெல்ல மெல்ல அந்தமான்ல ஒரு காற்று சுழற்சியாக இருபதாம் தேதி இருபதாம் தேதி உருவாகக்கூடிய சுழற்சி படிப்படியாக படிப்படியாக வலுவடைந்து, அதாவது தீவிரமடைந்து தொடர்ந்து நெருக்கமாக இலங்கைக்கு நெருக்கமாக வந்து நீடிக்க போகுது. அந்த மாதிரி தான் அது அவ்வளோ வேகமாக சுழண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. என்னங்க இப்படி பயமுறுத்துறீங்களே, உண்மையாக புயல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மறுபடியும் சொல்லிட்டேன், இந்த மாத இறுதி வரைக்கும் ஒரு ஒரு நாள் நீங்கள் வானிலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஏங்க இந்த வானிலை படத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன புயல் வருது அது வருதுங்கிறீங்க, நீங்கள் என்ன வானிலை படிச்சிருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நான் நல்லா சொல்லிட்டேங்க, என்னுடைய பார்க்கக்கூடிய என்னுடைய வானிலை சொந்தங்களுக்கு நான் சொல்கிறது, நான் வானிலை படிக்கலை, ஓகேவா, அறிவியல் படிக்கலை. ஆனால் நான் படித்தது தொழில்நுட்பம். ஆனால் தொழில்நுட்பம்னா இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய செய்திகள், அதுக்கப்புறம் இரண்டு மாடல்கள் இருக்கு, ஐரோப்பிய மாடல், அமெரிக்கா மாடல். அது காட்டக்கூடிய செய்திகளை மக்களுக்கு, நம்மளுடைய தமிழக மக்களுக்கு முன்பே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதா என்னோட வேலை. இப்போ போன வருடமெல்லாம் என்னுடைய சேனலை, என்னுடைய வாய்ஸை நிறைய பேர் கேட்டிருக்கலாம். இப்போ நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு மழை வெள்ளத்தை வந்து போன வருஷம் சந்தித்தோம். எங்கே புதுச்சேரி, மரக்காணம், கள்ளக்குறிச்சி, இந்த விழுப்புரம் சைட்லாம் ஒரு மிகப்பெரிய மழை. போன வாட்டி ஒரு புயல் வந்து தாக்கு தாக்கிட்டு போயிடுச்சு. அது அப்படியே தொடர்ந்து அரபிக்கடலுக்கு போணுச்சு. அப்போல்லாம் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்கே என்ன நடக்குது, அது எப்படி நகருது, அதை பார்த்து நம்ம சொல்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் இதுக்கு படிச்சிருக்கேன், எனக்கு அறிவு இருக்குது, என் மண்டைக்குள்ள ஒரு ஐநூறு மூளை இருக்குது அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் கூட போய் விண்டி ஆப்பில் பார்க்கலாம், G F S, அதே போல் உங்களுக்கு வந்து ஐரோப்பிய மாடல், இதெல்லாம் நீங்களே கூட பார்க்கலாம். எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, கைபேசி வச்சுருக்கீங்க, எல்லாட்டையுமே கைபேசி இருக்குது, கைபேசியில் பார்க்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மக்கள் இன்னும் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு சில பேர் அதெல்லாம் பார்க்க தெரியாமல் கூட இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், அவ்வளோதான். நீ புத்திசாலியாக இருந்தால் பாரு, நீ போய் வேற சேனல்கள் பாரு, நீ போய் இன்னும் நிறையா இங்கே வானிலை படிச்சுட்டு நிறையா பெரிய பெரிய ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க, போய் அவங்க வீடியோலாம் பாருங்கள். நம்ம ஐயா செல்வகுமார் ஐயா இருக்கார், அவரெல்லாம் நல்லா சொல்லுவார். அவர் அவரெல்லாம் வந்து அவர் அளவுக்குலாம் எனக்கு மூளை கிடையாது. அவர் ஒரு பெரிய ஆள், வானிலையில் மிகப்பெரிய ஜாம்பவான் தான் அது செல்வகுமார் சார் தான். ஏன்னா அவரெல்லாம் வந்து இந்த நாட்கள் வரைக்கும் ஆன்லைன்லேயே இந்த மாதிரி வானிலை பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கார்ல, அதெல்லாம் அவருக்கெல்லாம் பெரிய வாழ்த்துக்களை சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல மனிதர் நமக்கெல்லாம் கிடைத்தது ஒரு கொடைவள்ளல் மாதிரி. ஏன்னா அவர் இல்லைன்னா ஒரு மக்களுக்கு இன்னைக்கு அவ்வளோ செய்திகள் போய் சேராது. அதனால அவருக்கு எப்போவுமே நம்ம கடமைப்பட்டிருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் ஐயா செல் செல்வகுமார் அவர்களுக்கு எல்லாருமே கடமைப்பட்டிருக்கோம். அந்த லெவலுக்கு மக்கள் மேலே அவருக்கு அவ்வளோ ஈர்ப்பு, அவ்வளோ அன்பு. அதை எப்போவுமே தினம் தினம் காலையிலையும் இரவு நேரத்திலும் அவர் நிறைய பதிவு பண்ணியிருக்காரு. நம்மளோட கருத்து நீ என்னையா சொல்ல வர்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த Senyar புயல் இப்போ வர்றது போல காமிக்குது. நம்ம நான் மறுபடியும் சொல்லிட்டேன், எனக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன மாதிரி எச்சரிக்கை கொடுக்குறாங்க? அதாவது மொத்தம் நமக்கு மூணு எச்சரிக்கை. மஞ்சள் எச்சரிக்கை, அதே போல் மஞ்சள் எச்சரிக்கைனா பத்து சென்டிமீட்டர் மழை, அதே போல் ஆரஞ்சு எச்சரிக்கைனா இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும், அதே போல் சிவப்பு எச்சரிக்கைனா இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும். சிவப்பு எச்சரிக்கை கொடுத்தாச்சுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அலர்ட், எல்லோ அலர்ட்னா பத்து சென்டிமீட்டர், ஆரஞ்சு அலர்ட்னா இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும், ரெட் அலர்ட்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும். அது மாதிரியெல்லாம் என்னென்ன எச்சரிக்கைகளை நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுக்குறாங்க, எப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் தற்காத்து கொள்ளணும். இப்போ ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பிறந்ததுலேருந்து ஆங்காங்கே எல்லா இடத்துலையும் மழை. கார்த்திகைன்னா நம்ம ஊர்லலாம் என்ன சொல்லுவோம், கருக்கிற இடத்துல தூரும். நானும் உங்கள் டெல்டாவில் உள்ளவன் தான், டெல்டாவில் உள்ள ஒரு விவசாயியோட மகன். விவசாயினா எனக்கு விவசாயம்னா அவ்வளோ பிடிக்கும். மாடு ஆடு, அந்த மாடு ஆடுகளோட வளர்ந்தவன் இந்த கோபிநாதன். மாடுகள் மீது அவ்வளோ அன்பும் பாசமும் அவ்வளோ இருக்கும் எனக்கு. ஒரு ஒரு விவசாயினா நானும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டாக்காரன் தான்டா அப்படிங்கிற மாதிரி நானும் தஞ்சாவூர் புதுக்கோட்டையை சுற்றி உள்ள பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தவன் தான். என் சேனலை பார்க்குறீங்க நிறைய பேர். நம்மளோட கருத்து என்னப்பா, நான் படிச்சிருக்கேன், இதை பார்க்குறோம், என்ன சொல்கிறாங்க சென்னை வானிலை ஆய்வு மையம், இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்கிறாங்க, அவங்க ஒன்று எதுவுமே சொல்லாமல் நம்ம ஒன்று சொல்லிடக்கூடாது. இப்போ புயல் வர்றது போல வானிலை படங்கள் வர்றதை காட்டுறேன், ஆனால் புயல் வருமா அப்படிங்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம். நம்ம எப்போவுமேங்க இப்போ இந்தியாவில் எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேயோ இல்லை சென்னை வானிலை ஆய்வு மையத்திலேயோ வேலை கிடைக்குதா? இல்லை. அந்த லெவலுக்கு அவங்கள்ட்ட நாலேஜ் இருக்குது, எக்ஸாம் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு வானிலை ஆய்வாளராக மாறி அங்கேருந்து இங்கே நியமிக்கப்படுறாங்க, சென்னை மண்டலத்துக்கு சென்னைக்கு நியமிக்கப்படுறாங்க. இவ்வளோ அவங்களுக்கு ஏகப்பட்ட ஆராய்ச்சி, அவங்களோட வேலையை முழு நேர வேலையை இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையத்தோட வேலையை அதை கண்காணிக்கிறது தான். அது புயலா வருதா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வருதா, இல்லை எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கறது தான் அவங்க வேலை.
இப்போ நமக்கு நம்மளுடைய நம்ம நம்ம பார்க்குறது ஒன்றும் பெரிய கருவியெல்லாம் இல்லை. வெண்டியை பார்ப்பேன், வெண்டி இல்லைன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எர்த்தனல் ஸ்கூல் இருக்குது, அதில் போய் பார்த்தா கொஞ்சம் தெளிவாக தெரியும். எர்த்தனல் ஸ்கூலில் பார்ப்பேன். அப்புறம் டிராபிக்கல் டயாபிட்டிஸ் அதில் போய் பார்ப்பேன், டிராபிக்கலில் பார்ப்பேன். இந்த இதுதான் நம்மக்கிட்ட ஒன்றும் பெரிய கருவி என்ன கருவியை வச்சு செக் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாருமே இன்றைக்கி டெக்னாலஜியில் வளர்ந்துட்டோம். ஃபோன்லேயே நம்ம இத்தனை வீடியோ பார்க்குறோம், இத்தனை விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு எதுக்கியா கருவி? என்ன கருவினா என்ன, தண்ணிக்குள்ளே போய் வருதா வரலையான்னு என்ன சூடு சூ சூடு விஷயமா அது, ஈரமாக இருக்கா அப்படின்னு? எல்லாமே ஸ்டேட்லைட்டு. எதுக்கு இவ்வளோ இது அனுப்பி வச்சிருக்கோம் நம்ம? ஸ்டேட்லைட் படங்கள் அமெரிக்கா அனுப்பியிருக்கக்கூடிய ஸ்டேட்லைட்டில் எப்படி காமிக்குது, ஐரோப்பிய நாடுகள் அனுப்பியிருக்கக்கூடிய ஸ்டேட்லைட்டில் அடுத்த ஒரு வார காலம் எப்படி காமிக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான், வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம ஸ்டேட்லைட் படங்கள் எப்படி காட்டுது, என்ன மாதிரி எந்த எதை நோக்கி அது நகர்றது போல காமிக்குதுங்கிறத வச்சு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால நானுமே உங்களை மாதிரி ஒரு மனிதன் தான். நானும் உங்களை விட எனக்கு ஒன்றும் அறிவு இருக்குது, பெரிய இது இருக்குன்னுலாம் சொல்ல வரல. எது தெரியுமோ அதை சொல்கிறேன்ப்பா. இந்த மாதிரி எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒரு வங்கக்கடல்ல இப்போ இந்த Senyar புயல் உருவாகுமா உருவாகாதாங்கிறத பற்றி பேசுவோம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நீ ஒன்று சொல்லிட்டு போயிட்ட, நீ என்ன படிச்சிருக்கியா, நீ அப்படி இருக்கியா இப்படி இருக்கியா, நான் ஒன்றும் இல்லை, நான் சும்மா சாதாரணமாக ஒரு மனிதனாக இருக்கேன். பிடிச்சிருந்தா பாரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வீடியோ போய் பாரு. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். வானிலை படத்தில் அப்படி காமிக்குது, வர்ற மாதிரி காமிக்குது. வருமா, புயலா வருமா, தாழ்வு மண்டலமா வருமா, நெருங்கி வரட்டும். ஏன் இந்த அவசரம் உனக்கு? பொறுமையாரு. அது புயலா வந்துருமா? நீங்க சொல்லிட்டா வந்துருமா? யாராலையும் இங்க கணிக்க முடியாது. இயற்கையை எந்த மனிதனாலும் கணிக்க முடியாது. அந்த லெவலுக்கு நீங்க எல்லாம் நாட்டை கெடுத்து வச்சிருக்கீங்க. குப்பையை போடுறது, அதை போடுறது, எரிக்கிறது, நாட்டை குட்டிச்சரம் பண்றது, கடலை போட்டு அந்த கடல்ல அந்த லெவலுக்கு போட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லா பிளாஸ்டிக் கழிவுகளெல்லாம் கொட்டுறது. இப்படி கொட்டினோம்னா இருக்குமா நாடு? கொந்தளிக்காது? கொந்தளிச்சு சுனாமியா வரப்போகுது. அந்த லெவலுக்கு நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பண்ற ஒன்று ஒரு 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 தவறும் அது எல்லாமே இன்னைக்கு மரங்கள்லாம் தமிழ்நாட்டில் பல பல இடங்கள்ல மரமும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை, எதையும் நம்ம காப்பாற்ற முடியாது. அலையாத்தி காடுகள்லாம் அழிஞ்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒரு புயலே வந்துச்சுனாலும் அடிச்சு வீசிட்டு போயிடும். அதெல்லாம் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்துச்சுன்னா எல்லாம் காலி. இப்போ கஜா புயல் வந்த மாதிரி. அதனால ஏன்யா நீ இவ்வளவு பேசுறேன்னா, என் வீடியோ பார்க்குறவன் அவன் அவனும் அவன் அவன் மாதிரி ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டு போறான். சொல்றவன் சொல்றான் போங்க, அப்படியே தட்டி விடுவான் அவனுக்கெல்லாம். அவன்லாம் வாழ்க்கையிலேருந்தே அவனை தட்டி விட வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். அதனால இப்போ ஒரு Senyar புயல் வருவது போல தெரியுதுங்க. நம்ம இந்திய வானிலை மையம் என்னென்னலாம் அறிவிக்க போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி இருக்கு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி இருக்கு. அது புயலா மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்திய வானிலை மையம் சொல்லணும். ஆராய்ச்சி துறையிலேருந்து அவங்க சொல்ல சொல்ல நான் சொல்றேன் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
என் சேனலை பார்க்க வர்றவங்க இப்படி வாங்க, இந்திய வானிலை ஆய்வு மையம் சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கறதுக்கு வேணா வாங்க. என்னுடைய கருத்தை தனிப்பட்ட விருப்பத்தில் அங்கங்கே சொல்லுவேன். அது நடக்கலாம், நடக்காமே போகலாம். இப்போ நான் சொல்றேன் என்ன, இப்போ வர்றது போல காமிக்குது, நாளைக்கு காலையில திடீர்னு மாறும். மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வானிலை மாறும். காலையில பார்க்கையில இங்கே காணாமே கூட போகும். அதுக்கு என்னங்கன்னா வானிலை மாற்றம், வானிலையில மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நாளைக்கு நாளை ஒரு ஒரு நாளும், இப்ப ஏன் சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரே ஒரு நாள் மழை அடுத்த ஏழு நாளைக்கு இப்படி பெய்யும் அப்படின்ட்டு நிறுத்தி போட்டுற வேண்டியதானே? தினம் தினம் எதுக்கு வானிலை அறிவிப்புகள் வருது சொல்லுங்க? ஏன் வருது? தினம் தினம் எதுக்காக சொல்றாங்க? அன்னன்னைக்கு மாறும், அடுத்தடுத்த மணி நேரத்துல மாறும். அங்க சேட்டலைட் படங்கள் அப்பப்ப எடுத்து எடுத்து நமக்கு அனுப்புவோம், அதை தான் இங்க காட்டுறோம், வேற ஒண்ணுமே இல்லை. சேட்டலைட் படங்கள் எடுத்து எடுத்து காமிக்கிறத இங்க காமிக்கிறோம், அவ்வளவுதான். தொடர்ந்து என்னுடைய வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் கேட்பவங்க தொடர்ந்து பாருங்க. என்னுடைய WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. நான் ட்விட்டர்லையும் என்னுடைய வீடியோக்கெல்லாம் ட்விட்டர்லேயே வருது, ட்விட்டர்லேயே போட்டிருக்கேன், பாருங்க. ட்விட்டரில் நிறையா போஸ்ட்லாம் போடுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இந்த Senyar புயல் வருமா அப்படிங்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லட்டும். நான் இப்போ வர்றது போல காமிக்குது, இலங்கைக்கு நெருக்கமாக வர்றது போல காமிக்குது. இது நாளைக்கு எப்படி இருக்க போகுது, நாளை மறுநாள் எப்படி இருக்க போகுது பொறுத்து இருந்து பார்ப்போம். Thank you, நன்றி.